அதிகாரம் 50, இடனறிதல். குறள் எண் 498. சிறு படையான் செல்லிடம் சேரின் உறு படையான் ஊக்கம் அழிந்துவிடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். சிறு படையான், சிறிய படையினை உடையவன், செல்லிடம் சேரின்னா அவனுக்கு தகுந்த ஒரு பாதுகாப்பான இடத்தில், அவனுக்கு வலிமை மிகுந்த ஒரு இடத்தில் சேர்ந்திருக்க அங்கு இருப்பானாயின் என்ன நடக்கும்? ஒரு படையான், அதாவது பெரிய படை உடையவன், ஊக்கம் அழிந்துவிடும். அதாவது அவனுடைய வலிமை, ஊக்கம்னா உங்கள் வலிமைன்னு எடுத்துக்கலாம், அது அழிந்து விடும்னா சிதைவுற்று விடும். ஏன்னா வலிமை குறைந்து இருந்த படையை கொண்டிருந்தாலும் அவன் தகுதியான இடத்தில், தகுந்த இடத்தில், பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறான். அப்பொழுது வந்து அவனை வந்து இந்த பெரிய படை கொண்டவனாலும் வந்து எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில வந்து இந்த பெரிய படை உடையவனது வலிமையானது சிதைவுற்று விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருக்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத மறுபடியும் திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் வலியுறுத்துறாங்க. எப்படி வந்து எல்லா குறள்கள்லையும் நாம் இருக்கக்கூடிய இடனறிதல் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாழ்வில் வந்து எதுலனாலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களோ, அதே மாதிரி ரொம்ப அழகாக இந்த குறள்லையும் திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: சிறு படை உடையவன் தகுந்த இடத்தில் சேர்ந்திருக்க அவனை எதிர்க்கும் பெரிய படை உடையவனது மன எழுச்சி வலிமையானது சிதைவுற்று விடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.